Friends, வாங்க செம்ம டேஸ்டியான ரவா கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரவா கிச்சடி செய்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கப்புறம் மெசரிங் கப்பில் ஒரு கப்பு ரவை சேர்த்துட்டு வெறுமனே லேசாக வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுத்துடாதீங்க, ஒரு நிமிஷம் போல் வறுத்திங்கன்னா போதும். ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தனியாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உடச்சி உளுந்து சேர்த்துக்கோங்க. இது அரைவாசி பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு இது கூட சேர்த்துக்கோங்க. கடுகு கடலைப்பருப்பெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், 7-8 உடச்ச முந்திரி, அரை இன்ச்சு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரவா உப்புமா சாப்பிடாதவங்க கூட இந்த ரவா கிச்சடி விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். மஸ்ட்டு இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். இது இப்போ வறுபட்டதுமே ஒரு மீடியம் சைஸ் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட சின்னதாக ஒரு பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் போல் வதக்கிக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்துட்டு இதில் அரை பொடியாக கட் பண்ண கேரட்டு, சின்னதாக 3 பீன்ஸை பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் 2 மட்டும் சேர்த்துக்கோங்க. பட்டாணி வந்து அரைவாசி வேக வச்ச பட்டாணி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. நான் எடுத்திருக்க பீன்ஸ் வந்து சின்ன பீன்ஸாக தான் இருந்தது, அதனால் ஒரு 3 பீன்ஸ் மட்டும் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். பெரிய பீன்ஸாக இருந்தால் 2 மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இது வதங்கும் போதே இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க.
இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 கப்பு ரவைக்கு 4 கப்பு தண்ணிங்கிற விகிதத்தில் 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மெஷரிங் கப்பில் தான் ரவை எடுத்திருந்தேன். மூடி வச்சுடுங்க. இது இப்போ நல்லா கொதிக்கணும். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துட்டு அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்துட்டு இதில் பொடியாக கட் பண்ண மல்லித்தழை கொஞ்சம் போல் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. ரவா உப்புமா எவ்வளோ ஈஸியாக செய்வோமோ அதே போல் தாங்க இந்த ரவா கிச்சடியும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நிறைய பேர் ரவா உப்புமா சாப்பிட மாட்டாங்க. அதுவே இந்த மாதிரி ரவா கிச்சடியை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி பொருத்தமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தண்ணி இழுத்துருச்சுங்க, அவ்வளோதான். தண்ணி வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது, இலகுவாக தான் இருக்கணும். ஃபைனலாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சுவையான ரவா கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.